அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இனிமே சீமான் போகிற எல்லா இடங்கள்லையுமே தேவைக்கு அதிகமான காவலர்களே நம்மளால பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு தகவல் தான் கிடைச்சிருக்கு. காவலர்கள் எதனால சீமானுக்கு இப்படி பாதுகாப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதிலாக ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. அதாவது சென்னையுடைய கமிஷனரான அருண் ஐபிஎஸ் பார்த்தீங்கன்னா இந்த பெரியார் சர்ச்சைக்கு பிறகு சீமான் அவர்களுக்கு நிறைய த்ரெட் வருது அப்படின்றத உணர்ந்தோம். அதற்கு பிறகு சைபர் கிரைம்ல பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை மிரட்டக்கூடிய ஆடியோக்கள் நிறைய பார்க்கறதுனாலையும் சீமானுக்கு பாதுகாப்பை பலப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில் ஈடுபட்டு இருக்காரு. குறிப்பாக இனி வரும் காலங்களில் செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே சீமானுக்கு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பை பலப்படுத்தி தரணும் அப்படின்றதான் கமிஷனருடைய முதல் கட்ட நடவடிக்கையாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா செய்தியாளர்கள் சந்திப்புல தான் நெறியாளர்கள் வரம்பு மீறி கேள்விகளை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுவே சீமானுக்கு நிறைய பேக் ஃபயர் ஆகுது அப்படின்றதுனால கமிஷனர் அருண் பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்புக்கு வரக்கூடிய ஒவ்வொரு நெறியாளர்களுமே அவங்களுடைய ஐடி கார்டை சப்மிட் பண்ணணும். அதற்கு பிறகு அவங்க என்னென்ன கேள்விகளை கேட்குறாங்க அப்படின்றத பார்த்து பார்த்து கேள்விகள் கேட்கணும். வன்முறையை தூண்டுற மாதிரியான கேள்விகளை கேட்டாங்க அப்படின்னா சீமான் அவர்கள் மேலே வழக்கு போடுறது மட்டும் இல்லாமல் அந்த கேள்வி கேட்ட நபர் மேலேயும் சேர்த்து வழக்கு போடுவோம் அப்படின்ட்டு ஒரு பெரிய எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு. உண்மையிலேயே இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோய்க்கான விஷயமாக தான் பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நெறியாளர்களுக்கு என்று ஒரு வரம்பு முறை இருந்தாதான் பதில்களும் தேவையான விஷயங்களை மட்டுமே நோக்கி போயிட்டு இருக்கும், வன்முறையை தூண்டாமல் இருக்கும் அப்படின்றத உணர்ந்து கமிஷனர் அருண் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு நடவடிக்கைக்கு ஆதரவு பார்த்தீங்கன்னா குவிந்துட்டு இருக்கு. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தனிப்பட்ட முறையிலேயே கமிஷனர் அருண் இடத்துல சீமானுக்கு பாதுகாப்பை பலப்படுத்தினதுக்கு நன்றி அப்படின்றதோடு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பெரிதளவில் நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீமானுக்கு எந்த ஒரு இடத்துல பிரச்சனை நேர்ந்தாலுமே அந்த இடத்துல காவலர்கள் கூப்பிடுறதுக்கு முன்னாடியே இருக்கணும் அப்படின்றதும், அது மட்டும் இல்லாமல் அவர் ஏதாவது செய்தியாளர்கள் சந்திப்பு, கொடியேற்ற நிகழ்வு, பொதுக்கூட்டத்துக்கு போறாரு அப்படின்னா கூட நிச்சயமாக ரெண்டு வண்டியில காவலர்கள் அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டு இருக்கணும் அப்படின்ற பல விதிமுறைகளை பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய முக்கிய பகுதியில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு கமிஷனர் அருண் அவர்கள் உத்தரவு போட்டிருக்காரு. உண்மையிலேயே இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா கமிஷனர் அருண் மேல ஒரு பெரிய மரியாதையை வர வச்சிருக்கு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. ஏற்கனவே காளியம்மாள் விவகாரம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா விஜய் கட்சியில இணைந்தது அப்படின்னு தமிழ்நாட்டுடைய அரசியல் ரொம்ப பரபரப்பாக மாறிட்டு இருக்க இந்த ஒரு வேளையில கமிஷனர் அருண் அவர்கள் எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப தீர்க்கமாக இருக்கு அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.